ஒரு சீடன் குருவை பார்த்து கேட்டான், குருவே, நான் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டால் மத கோட்பாடுகளை புறக்கணித்தவன் ஆவேனா? இல்லையே, தாராளமாக சாப்பிடலாம் என்றார் குரு. உடனே சீடன் கேட்டான், கூடவே ஈஸ்ட் சேர்த்து கொண்டால் அது தவறா குருவே என்றான். அதனால தப்பில்லை, சாப்பிடலான்னு சொன்னார். மறுபடியும் சீடன் கேட்டான், சிறிது நீர் உட்கொண்டால் என்ன குருவே? ஒரு குறையும் இல்லை என்றார் குரு. அடுத்து சீடன் கேட்டான், இம்மூன்றும் சேர்த்ததுதான் பேரிச்சம்பழம் அது, அதை மட்டும் நான் ஏன் அருந்தக்கூடாது என்கிறீர்கள் குருவே என்றான். குரு சீடனை பார்த்து, ஒரு கைப்பிடி மண்ணை அள்ளி உன் தலையில் போட்டால் உனக்கு வலிக்குமா? வலிக்காது குருவே என்றான். மேலும் சிறிது நீரை ஊற்றினால் உனக்கு வலிக்குமா? அதுவும் வலிக்காது குருவே என்றான். குரு அமைதியாகச் சொன்னார், இரண்டையும் கலந்து சுட்ட செங்கலாக்கி அதை உன் தலையில் போட்டால் என்ன ஆகும் என்று கேட்டார். என் தலை பிளந்துவிடும் குருவே என்றான். உன் கேள்விக்கான விடை இதுதான் என்றார் குரு. காலில் விழுந்தான் சீடன். நன்றி.